வணக்கம்மா. வணக்கம். வாங்க.
வணக்கம் ஐயா.
ம். ம். நேற்று என்ன இது நேற்று வேறு வேலையாக போயிட்டீங்களா?
கொஞ்சம் ஏர்லியா போயிட்டேன் ஐயா. எனக்கு ஒரு வெஹிக்கிள் தான் இருந்தது, வேற ட்ராப் பண்ணிட்டு போகணும் அப்ப.
சரி சரி சரி. ம் ம். தொண்டை புண்ணு என்னாச்சு பையனுக்கு? பரவாயில்லையா?
ஓ, ஓகே, வந்துட்டேன் ஐயா.
ம். ஏன் அது ஓரளவுக்கு அஹ், அந்த வ- அஹ், அதாவது வெங்காயம் அவலே உங்களுக்கு அந்த வெங்காயம் வெங்காயம் அவல் வாங்கி வச்சுக்கோங்க. அவல் ம- அந்த ஓட்ஸ் அவல் சொன்னேன் இல்லையா, ஓட்ஸ் அவல் இருக்கான்னு கேட்டு பாருங்க. இருக்குது, ஓட்ஸ் அவல் கிடைக்குது. இந்த ஃப்ளாட்டாக இருக்கும், அவ்வளவுதான்.
யா.
அதை வந்து அவ- ம், வெங்காயத்தை நல்லா வணக்கி விட்டு லேசாக தூவி விட்டால் போதுமான சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கு, நல்லா வெடிக்க நல்லா போயிடும். கொஞ்சம் விளக்கெண்ணெய் விளக்கெண்ணெய் கிடைக்குது உங்கள் ஊரில்? விளக்கெண்ணெய்.
ஓ, கிடைக்குது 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 ஐயா.
ஆமா, அது வாங்கி வச்சுக்க, ரொம்ப மலிவு, உடம்பு சுத்தமாகும். அது ரொம்ப குழந்தைகளுக்கு அடிக்கடி கொடுங்க.
ஓகே.
ஆ, ரெண்டு நாள் மூணு நாள் லீவ் இருக்கிறப்போ ஆ, வெங்காயம் நிறைய போட்டு கடலப்பருப்பு உளுந்தம் போட்டு போட்டு பச்சை மிளகா போட்டு தாளிச்சிட்டு உப்பு காரம் கம்மியாக போட்டு அவன் அந்த ஓட்ஸ் அவலை வந்து மேலே தூவி விட்டீங்கன்னா பார்த்தா ஃப்ளாக்ஸ் மாதிரி தானே, அது தக்க தக்கையாக இருக்கும்.
ஓகே. ம். ஓ.
கேட்டு பாருங்க, நிறைய வகை ஓட்ஸில் வந்து நிறைய தயாரிக்கிறானுங்க ஓட்ஸில், புரியுதுங்களா?
ஓ. ம்.
அதை போய் பார்த்துருங்க.
ம் ம்.
ஓட்ஸ் ஃப்ளாக் இருக்கான்னு கேட்டு பாருங்க. அவனை கேட்டு பார்த்தா தெரியும்.
ஓகே.
அஹ் அது பார்க்கணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை எடுத்து அது ரொம்ப ம அங்கே நாட்டிலே உற்பத்தி ஆகுது, பயங்கரமாக உற்பத்தி ஆகுது ஓட்ஸு ரை.
யா யா, ஓட்ஸ் இங்கே இருக்குது. ம்.
ம். ஆமாம், அதை நம்ம வந்து நம்ம நேரடியாக தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி கலக்கி வேகடிக்கிறப்ப பயங்கர விஷமா மாறுது. எப்படி மைதா எப்படி விஷமோ அதே எந்த பொருளையுமே மாவை போட்டு கலக்கி வேகடிக்கிறப்ப அது என்ன ஆகும்னா கெமிக்கல் ரியாக்ஷனாக மாறிடுது.
ம் ம். ம் ம்.
அதாவது இயற்கையிலிருந்து மாறி செயற்கையாக மாறுது.
ஆ.
இயற்கையிலிருந்து மாறி.
செயற்கையாவும்.
ம். இப்போதான் தூங்கி எந்திரிச்சிங்களா? அஹ், அஹ்.
ஓ, நைட்டு லேட்டாக தான் படுத்தது ஐயா. தலை அடிக்க வலிக்கிட்டு.
ஓ ஓ, ஓ.
அது ஃபாஸ்டிங் இருக்கேக்க ஓவரா தலை அடிக்குது.
தலை வலிக்குதா? வராதே.
ம். ஃபாஸ்டிங் இருக்கிற நேரங்கள்ல பார்த்தா நான் மேபி நான் நினைக்கிறேன் நீங்க சொன்ன மாதிரி அந்த பச்சை வாந்தி வருமல்லவா, அது வரைக்கும் தலை தலை அடிக்குமான்னு நினைக்கிறேன், பித்தம் தலையில இருக்கும் வரைக்கும்.
ஆமா ஆமா, அது இருந்து டபக்குன்னு வந்துச்சா பட்டார்னு ஒரே ஓட்டம் ஓடியே ஓடிடும். இப்போ நாலு நாளாக இப்போ இந்த இந்த கருப்பட்டி பயிற்சி தான் பண்ணுறீங்களா?
யா, அது வந்துட்டு.
இனிப்பு தண்ணியா தண் வெறும் தண்ணியா கருப்பட்டி ப- என்ன பண்ணுறீங்க நாலஞ்சு நாளா?
ஆஹ் க கருப்பட்டி தண்ணி, கருப்பட்டி முடிஞ்சுது ஐயா. இப்போ நேற்று ஊறுகாய் தான் சா இடையில சாப்பிட்டேன்.
ம்
லெமன் லெமன் ஊறுகாய் தான் நாக்கில் வச்சது.
ம் ம் ம்.
மற்றது ஓட்டர் ஓட்டர்.
அப்போ பார்த்தீங்கன்னா பெருங்குடல்ல உங்களுக்கு கழிவே இருக்காது, மலக்கழிவே இருக்காது. அப்போ அபானன்னு அபானன்னு வாயே வராது. ம்.
யா யா.
இல்லை ஐயா. ம்.
அப்ப அபானன் கட்டுப்படுத்திட்டாவே அது பெரிய விஷயமாச்சு. அபானன் கட்டுப்படுத்துறது தானே பெரிய விஷயம்.
ம். ம்.
அந்த யோக பயிற்சி அப்படின்னா உடம்பு நல்லா இருக்கும்.
ம்.
உடம்பு நல்லா இருக்கும்.
ம்.
பெரிய அஹ், கழிவுக்கெல்லாம் வெளியே வர்றது ரொம்ப குறைஞ்சிரும். நாக்குல நாக்குல ஊத்தல் படிக்கிறது குறையும். எல்லாமே நடக்கும்.
ம்.
ஆஹ் ஆம், அந்த பெரிய வா அந்த வாடையெல்லாம் பெரிய வாடையெல்லாம் வராது.
ம்.
வேர்வை வாடை வராது. வாயில அந்த வாடையெல்லாம் வராது. அது ஏற்கனவே நீங்க புரிஞ்சிருப்பீங்க.
ம்.
இந்த மாதிரி இயற்கை பயிற்சி செய்யறவங்களுக்கு முதல்ல அந்த மாவுச்சத்துலேருந்து நீங்கினாவே, மாவுச்சத்திலிருந்து, அது வேக வைத்த மாவுச்சத்து, அதுதான் பெரிய ஆபத்தானது. இந்த வேக வைச்ச மாவுச்சத்து தான் வந்து எல்லா நோய்களுக்குமே காரணம்.
ம். ம்.
ஆஹ் வேக வைத்த மாவுச்சத்து அது எப்படி வேணாலும் இருக்கலாம். அரிசி வேக வச்சாலும் சரி, அது கோதுமையை வேக வச்சாலும் சரி, கம்பு, ரை, ஓட்ஸு, பார்லி எதை வேக வச்சு பார்த்தாலும் அது பசையா, அது இயற்பியல் பண்புலேருந்து மா இயற்கையான தன்மையிலிருந்து மாறி அது செயற்கையாக மாறி விஷமா மாறுது.
ம்.
அதுதான் இங்க பண்ற பெரிய தப்பு.
ம். ம்.
அது இயற்கை பண்புலேருந்து செயற்கை பண்பாக மாறுது.
ம். ம்.
இந்த ப்ராப்பர்ட்டி அது அதனுடைய அது பண்பே மாறிடுது. பண்பு மாறி மரணத்தை கொண்டு விட்டுரும். மரணத்தை அதை முதல்ல அவனுக்கு வ- முதல்ல அது என்ன பண்ண அவ- அந்த முதல்ல மலச்சிக்கலை உண்டாக்குற உணவா மாறிடுது. அதுதான் அடிப்படை. மலச்சிக்கலை உண்டாக்குற உணவு, உணவு பாதை என்பது அடப்பு இல்லாமல் இருக்கணும்.
ம்.
அது ஆனால் அடப்பு இருக்கிற உணவை தான் உலகமே சாப்பிட்டுட்டு இருக்கு. அமெரிக்கா, கனடா எல்லா நாடுகளும் மலச்சிக்கல் உணவு தான்.
ம்.
அது அந்த அந்த மலச்சிக்கலை பற்றி உங்களுக்கு கவலையே படுறதில்லை. மலச்சிக்கலை பற்றி
ம்.
கொஞ்சம் கூட கனடாவில எல்லாம் எந்த நாடும் அப்படித்தான். ஏன்னா அந்த உணவே அவங்க அதனால வயிறை பெருத்து கிடக்குது எல்லாமே. வெறும் சதை தான் இருக்குமே தவிர ஆரோ வெறும் சதை தான் அவங்ககிட்ட இருக்குது.
ம்.
வெறும் சதை, அவ்வளவுதான். ஆரோக்கியமான உடலே கிடையாது.
ம்.
வெறும் சதை. அந்த சதை பேர் வெறும் அதிகப்படியான உப்பு நீர் தான் இருக்கும். வேற ஒண்ணுமே இருக்காது.
ம்.
உம் அதுதான் அந்த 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 விதியை அவங்க புரிஞ்சுக்கணும். நம்ம உடம்புல என்ன விதி நடக்குதுன்னே தெரியணும். ஏன் பசிக்குது, ஏன் ருசி, அந்த விதியே அவங்களுக்கு தெரியாது. அந்த விதியை பத்தி கவலை அவங்களுக்கு கிடையாது. நுகர்வை பற்றி எதுவும் தெரியாதனால தான் மாட்டிக்கிட்டாங்க எல்லாருமே.
ம்.
நாம அதெல்லாம் கடந்து வர மாட்டேதான். இப்போ உடம்பு மறுபடியும் குறைஞ்சிருக்கு. ம- மறுபடியும் இப்போ கிட்டத்தட்ட போயிருக்குமே, எழுபது கீழே போயிருக்குமே. இப்போ எழுபதுக்கு எழுபத்தி ரெண்டா எவ்வளவு?
எழுப எழுபத்தி மூன்று சொச்சம் ஏதோ வந்தது ஐயா. கு- முந்தி அந்த ஃபாஸ்டா குறைஞ்ச மாதிரி குறையல, ஆனா குறையுது. ஒரு க- அரை கிலோ அரை கிலோ குறையுது.
ம், இன்னும் குறைஞ்ச மாதிரி தெரியல. எழுபதெல்லாம் எடை தான். எழுபதெல்லாம் எடைன்னு சொல்ல முடியும்.
ம்.
எழுபது குறையணும்.
ஃபிஃப்டி ஃபிஃப்டி டூ ஃபிஃப்டி டூக்கு வரணும் ஐயா பழைய வெயிட் எனக்கு ஃபிஃப்டி.
ஏன் கொ- ஏ- ஆ ஆ, ஆ, அதுதான். அப்படி வந்துட்டீங்கன்னா ஆச்சரியமா தான் இருக்கும். ஏன் குறையலைங்கிறது எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
ம்.
ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூணு ஏன் குறையல? நீங்க எத்தனை தொண்ணூத்தி நாலுலயே இருந்தீங்க ஆரம்பத்துல.
ஐயா தொண்ணூற்றி ரெண்டு அப்படி இருந்தேன்.
இப்ப எழுபத்தி ரெண்டுக்கு வந்துட்டீங்களா?
ஐயா எழுபத்தி மூணு பாயிண்ட் சம்திங்.
ஆ, சரி, கிட்டத்தட்ட இருபது கிலோ குறைஞ்சிருக்கு இல்லையா?
ம், ம்.
இருபது கிலோ. ஆ, சரி, ஆச்சரியமா தான் இருக்கு.
ம்ஹ்ம்.
ம். இன்னும் இப்ப இ- இதுல ஏதாவது இப்ப இந்த நாலஞ்சு நாள் ஏதாவது குறைஞ்ச மாதிரி தெரியுதா? இந்த எழுபத்தி மூணு சொல்லிட்டே தான் இருக்கிறீங்க. எழுபத்தி மூணு கடந்த ஒரு மாசமா சொல்லிட்டு தான் இருக்கிறீங்க. பெரிய
எழுபத்தி நாலு எழுபத்தி நாலுல நின்றேன் நான். இப்ப எழுபத்தி செவன்டி ஃபோர் பாயிண்ட் சம்திங் ஏதோ நின்றது.
ஆ,
இப்ப இப்ப எழுபத்தி மூன்று பாயிண்ட்ல நிக்குது.
அப்ப குறைஞ்சிருக்குது. அப்ப ஒரு கிலோ குறைஞ்சிருக்குது இல்லையா? ஆ.
ஓ! ம்.
ம், பெரிய ஆ, பெரிய விஷயம் தான். அப்ப இது நன்மை தான். அப்ப தேவையற்றது என்ன இருக்குது உடம்புல? தேவையற்றது தேவையற்ற சதை இருக்குது பாருங்களேன்.
யா, இருக்கு ஐயா.
ம்.
ம்.
பெரிய ஆச்சரியம்தான். ம். சரி, சரி. அதனால நாம தொடர்ந்து இது இது நம்ம சூழ்ச்சி தான். அதாவது அஹ், இயற்கை நமக்கு வந்து ஒரு பசிங்கிற விதியை போட்டிருக்குது. பசிங்கிற ஒரு விதி அது பிறவிலே நமக்கு இருக்குது. அதை வந்து நாம வந்து என்ன பண்ணோம்னா இவ- தவறான வழியில சூழ்ச்சின்னு சொல்றாங்கல்ல, சூழ்ச்சியால வெல்ல பாக்குறாங்க.
ம்.
சூழ்ச்சியால வந்து விதியை வெல்லவே, இயற்கை விதியை சூழ்ச்சியால வெல்ல முடியாது. ஆனால் தொடர்ந்த முயற்சியால் வெல்லலாம். அதாவது வள்ளுவர் சொல்லுவார், சூழ்ச்சியை அது பெரிய கொடுமையானது. அது பசிங்கிறது ஒரு சாதாரண விஷயம்தான். அதை புரிஞ்சிக்காம மன விருப்பப்படி, இப்ப காலையில கூட தான் பேசணும், மன விருப்பப்படி தான் உணவு சாப்பிட்றமே தவிர பசிக்கான உணவு சாப்பிட்றது இல்லை. மன விருப்பப்படி சாப்பிட்டுட்டு பசி அடங்கிருச்சுன்னு சொல்லுவாங்க. அதுலேயே ஒரு பேரிச்சம்பழத்தையும் அடக்கலாம், பத்து பேரிச்சம்பழத்துல அடக்கலாம், நூறு பேரிச்சம்பழத்துல அடக்கலாம், ஒரு இட்லியும் பசி அடக்கலாம், பத்து இட்லியும் பசி அடக்கலாம். அது எப்படி வேணா பசி அடக்கலாம். ஒண்ணுலயே அடங்குது அப்படின்னாவே அதுவே போதும்.
ம்.
ஆனால் அங்கதான் அந்த மனம் அடங்குறது இல்லை. அங்க அந்த மன விருப்பத்துக்கு போறனால அந்த அந்த விதியை அவங்க மறந்துடுறாங்க.
ம். ம்.
மன விருப்பத்துக்கு போறனால, மனம் விருப்பத்துக்கு அவங்க போறனால அந்த விதியை அவங்க மறந்துடுறாங்க.
ம்.
அல்லது வந்து அஹ் எனக்கு ப நான் பசிக்குது எதை வேணாலும் சாப்பிடுவேன், பசிக்குது
எத வேணுமா?
எ- எதை வேணாலும் சாப்பிடு. அப்ப என்ன ஆகி போச்சுன்னா அவங்க தண்டனை கொடுக்குது. இது அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த சூழ்ச்சியால வேலை பாக்குறாங்க.
ம்.
அது சூழ்ச்சி கிடையாது. அது வந்து அவங்க பண்ணக்கூடிய தவறு தான்.
ம்.
அதை தான் வல்ல வள்ளுவர்னு சொல்லுவார். பசிங்கிறது ஒரு விதின்னு வச்சுட்டாலும் கூட அதை தவறான முறையில் அடக்கக்கூடாது.
ம்.
அது விருப்பப்படி அடக்க, மன விருப்பப்படி அடக்க முடியாது. அது இயற்கை முறையில தான் அடக்கணும் அப்படிம்பாரு.
ம்.
அதனாலதான் ஊழையும் முக்க அஹ் அதை வந்து எப்படின்னு இந்த ஊழ் ஊழ்ங்கிறது மிகப்பெரிய வடிவம். ஊழை வெல்றது ரொம்ப, ஊழ்ங்கிறது ஒரு வகையான வலிமை, இயற்கை ஆற்றல், ரூல், சட்டம், லா.
ம்.
அதை வந்து எப்படி புரிஞ்சுக்கலாம்னு கேட்டீங்கன்னா, தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டே இருந்தீங்கன்னா மட்டும்தான் அந்த விதியை புரிந்து கொள்ள முடியும். குறுக்கு சாலில் ஓட்டுனீங்க நோய் வந்து சாக வேண்டியதுதான்.
ம். ம். ம்.
அதுதான் இந்த குறுக்கால ஓட்டுறது. இந்த ஊழையும் முப்பக்கம் காண்பார், அஹ் ஊழிப் பெருவழி யாவுல மற்றொன்று சூழினும் தான் முந்திரும்பார்.
ம்.
இந்த ஊழை வந்து குறுக்கு வழியில குறுக்கு வழியில ஜெயிக்க நினைச்சீங்கன்னா அதை உங்களை வந்து உங்களை முத்திட்டு போய் உங்களை போட்டு தள்ளிரும்.
ம்.
அப்ப நீங்க சூழ்ச்சியால் சூதாட்டத்தால் வெல்லாதீங்க, தொடர்ந்து முயற்சியால் வெல்ல முயற்சி பண்ணுங்கிறாரு.
ம்.
அதை தான் இந்த இடத்துல சொல்லியிருக்காரு.
ம். ம்.
மேற்கூறிய இரண்டு குரட்பா அது எத்தனை பக்கம்னு கேட்டீங்கன்னா அறுபத்தி ம், எட்டாம் பக்கம் பாருங்க. அறுபத்தி எட்டாம் பக்கத்துல திருவள்ளுவரும் திருமூலரும் அதன் தலைப்பு நாலாவது தலைப்பு அறுபத்தேழு அறுபத்தெட்டு அதுல பார்த்தா தெரியும். அஹ் நாலாவது தலைப்பு அறுபத்தேழு அறுபத்தெட்டு ரொம்ப முக்கியமானது. அப்ப தொடர்ந்த பயிற்சியில தான் இது சாத்தியமாகுது. சும்மா இந்த விளைய வயிற்று வலி தலைவலி எனக்கு நல்லாக்குங்க அதெல்லாம் இப்ப அப்படியே அப்படியெல்லாம் நம்ம குணமாக்க முடியாது. அப்படி குணமாக்கும் அப்படியெல்லாம் நம்ம ஒத்துக்க அந்த ப- இந்த பயிற்சியை என்னன்னு கேட்டீங்கன்னா, நீ தொடர்ந்து பன்னிரெண்டு ஆண்டு ஆசிரியரோட பயணம் செய்வாயா, அதே கேள்வி.
ம். ம்.
ரொம்ப எ- அதனாலதான் வந்து எனக்கு குறைந்த மாணவரே இருந்தாலும் அது ஒழுக்கமான மாணவராக கடைசி வரைக்கும் வரணும்.
ம். ம்.
வெறும் வைத்தியம் நல்லது பண்றதா இருந்தா எத்தனை பேத்துக்கு நல்லது பண்றது?
ம்.
நாம எத்தனையோ பேத்துக்கு நல்லது பண்ணியாச்சு, எந்த பிரயோஜனமும் இல்லை. இருபத்தஞ்சு வருஷத்துல எத்தனையோ அதிகமான குணமாக்குறது சக்கரை நோய் தான் அதிகமா குணமாக்கியிருக்கு. அதை தான் உலகத்தை அச்சுறுத்தி கொடுமையா இப்ப வேகமா பரவிட்டு அந்த நோயாளி எக்கச்சக்கம் எங்கிட்ட பயிற்சி பெற அது எண்பத்தி ரெண்டு வயசு, எண்பத்தி ஆறு வயசு, எண்பத்தி ஏழு வரைக்கும் நான் வைத்தியம் பார்த்திருக்கேன். காலே அழுகி போய் எலும்பே தெரியும், பயங்கரமா இருக்கு. அழுகி போய் சதை கரைஞ்சு போய் அப்படியே குச்சி குச்சியா காஞ்சி போன மூங்கல் குச்சி மாதிரி தெரியும்.
ம்.
கருப்பா இருக்கும், மூ காஞ்சி போன மூங்கல் குச்சி மாதிரி அங்கங்க தெரியும்.
ம்.
பயங்கரமா இருக்கு பார்த்தா. அவ்வளவு துர்நாற்றம். ஒரு படம் கூட போட்டிருக்க மாதிரி அதுதான் அது.
ம்.
சரி சரி. மேற்கூறிய இரண்டு குரட்பாக்களும் ஆம், மேற்கூறிய இரண்டு குரட்பாக்களும் மேற்கூறிய இரண்டு குரட்பாக்களும் ஆ, முதல் நோக்கத்தில் முரண்பட்டவை போல தோன்றினாலும் ஆராய்ந்து நோக்குங்கால் அவ்வாறு உள்ளவை அல்ல. ம். அதாவது சூழினும் என்ற சொல்லை அஹ், சூழினும் என்ற சொல்லையும் உய்யற்றுவர் என்ற சொல்லையும் அஹ், ஆராய்ந்து நோக்க வேண்டும். அது ஒரு குறள்ல வந்து சூழ் சூழ்ச்சின்னு சொல்லியிருப்பார். இன்னொரு உயற்றுதல் பாரு. உயற்றுதல்னு உயற்றுதல் என்று சொன்னாலே அதுக்கு ஒரு ரெண்டுமே வெவ்வேறு குறள்ல வரக்கூடியது. ஊழையும் உப்பக்கம் காண்பார் அஹ், உழைவின்றி தாழாது உயற்றுபவர் அப்படின்ட்டு ஒரு பொருள் வருது. அஹ், ஊழிற் பெருவொளி யாவுல மற்றொன்று சூழினும் சூழினும் தான் முந்துரும். அப்ப இந்த சூழுதல் உயற்றுதல் இந்த ரெண்டையும் பார்க்கணும். சூழ்ச்சியினால் வெல்ல முடியாது, முயற்சினால் வெல்ல முடியும் என்பது பொருளாகும். இதற்கு புராணங்களிலும் இதிகாசங்களிலும் ஆதாரங்கள் உண்டு. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பீலிப்பை சாகாடும் கீழே அடுத்த குறள், பீலிப்பை சாகாடும் அச்சிறு அப்பண்டம் சால மிகுத்து பெய்யன். பீலிப்பை சாகாடுனா பீலிப்பைன்னா உங்களுக்கு மயில் இறக்குன்னு சொல்லுவாங்க. லேசான பொருள் தான், ஆனா எடை இல்லைன்னு நினைக்கிறீங்க. ஆனால் அதவே எடை இல்லைன்னு நினைச்சிட்டு என்ன பண்றீங்க, இது என்ன பண்ணி போடு, இது என்ன பண்ணி போடுன்னு சொல்லிட்டே இருக்கிறான். கடைசியில அதுவே எடையா மாறிடும். பஞ்சு தான் பார்த்தா, பஞ்சு பார்த்தா ஒண்ணும் இல்லை. அந்த பஞ்சு வந்து போட்டுக்கிட்டே இருந்தா அந்த பஞ்சு என்னாவே எடையா மாறிடுது. பஞ்சு பேல் பஞ்சு கட்டு பார்த்தா பஞ்சுங்கிறது எடையிறதா தெரியுது.
ம்.
அதைவே போட்டுக்கிட்டே இருந்தா போட்டு அமுச்சிட்டே இருந்தோம்னா கடைசியில் ஒரு ப- அதுவே என்ன ஆகுதுன்னு ஒரு எடையா மாறுது. அந்த எடை என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, நீங்க இன்னைக்கு வண்டியில ஏற்றிருக்கின்ற அந்த பாரத்தை கூட முறிக்கும். பார்க்கறதுக்கு எடையற்றது, அதுவே அதிகமா போனால் அதுவே பாரத்தை முறிக்கும். அப்ப சிறிய தப்பு தான் பெரிய தப்புக்கு என்ன ஆகுது, வழிவகுக்குது. சமாளிக்கிறது. அதான் இது. இன்னைக்கு ஒரு நாள் என்ன, இன்னைக்கு ஒரு நாள் என்ன, என்னது இன்னைக்கு ஒரு நாள் தான் ஆ, ஆ, ஆ. அப்படியே இந்த மனசு என்ன பண்ண உங்களை அமுத்தி உங்களை ஏமாத்தி சிறிய தப்பை தொடர்ந்து தப்பு செய்ய வச்சிடும்.
ம். ம்.
சிறிய தப்பை தொடர்ந்து
தொடர்ந்து. ம்.
செய்ய வச்சு உங்களை என்ன பண்ணும், கொலை செய்யும்.
ம்.
என்ன பண்ணும்?
கொலை செய்ய.
அது அதனுடைய வேலை கொலை செய்யறது தான்.
ம்.
உணவுங்கிறது கொலை செய்யறதானே, இதுதானே கொலை செய்யுது. நமக்கு தெரியுறது இல்ல, செத்து போயிட்டாங்கிற உண்மையாலும் உணவு என்ன பண்ணுது, அவனை கொலை செய்கிறது.
கொலைதான்.
யாராவது தைரியமா பேசுறாங்களா? உணவு தின்னா கொ- உணவு தின்னா அவன் கொலை செஞ்சிருச்சு, அதானே.
ம். ம். ம்.
உணவை தின்றான்.
ம்.
அஹ் எல்லாத்தையும் மூஞ்சி காட்டுங்க மகேஸ்வரி, அஹ் ஒரு காட்டுங்க. அஹ் நடமுத்து நடராஜா, உங்க முகத்தை காட்டுங்க ஒரு நிமிஷம், காமிச்சு காமிச்சிருங்க. அதாவது இது ரொம்ப முக்கியமானது. உணவு மனிதனை கொலை செய்கிறது உங்களால ஏற்றுக்கொள்ள முடியுதா? உணவு மனிதனை கொலை செய்கிறது ஏற்றுக்கொள்ள முடியுதா?
இல்ல.
யாராவது சொல்லியிருக்காங்களா? நான் சொல்றேன் பாருங்க, இந்த பதிவாகிட்ட அது உங்களை எல்லாம் கூப்பிட்டு நேர்ல சொல்றேன். உணவு மனிதனை கொலை செய்கிறது, அதுதான் மரணம். ஒருத்தனை கத்தியில குத்துறாங்க, அவனை கொலை செஞ்சா அவன் செத்து போயிடறான்.
ம்.
துப்பாக்கியில கூட ஏதோ ஒரு வகையில அவனை கொலை செய்யறாங்க, அது கொலைங்கிறான். அப்ப உணவு என்ன பண்ணுது? அவனை தாளாட்டுதா? படுக்க வச்சு அவனை தாளாட்டுதா? ஆஹ் நல்லா வளருங்குதா? இல்லையே. அவனை என்ன பண்ணுது? அவன் உணவு கடைசியில அவனுக்கு கொலை செஞ்சிருது.
கொலை செய்கிறது.
அந்த கொலைக்கு இன்னொரு பேரு க பல நோய்கள்.
ஆமா.
அப்ப நேரடியாக அது கொலை செய்யாது, கத்தி மாதிரி எடுத்து குத்துறது இல்ல, இந்த மாதிரி நோயை கொடுத்து அவனை கொலை செய்கிறது. இதுதான் விஷயமே. அப்ப உணவு என்பது நோயை கொடுத்து என்ன செய்கிறது? அவனை கொலை செய்கிறது. பல காரணங்கள். முதுமை அதுதான், முதுமை கிதுமை தளர்ச்சி கிளர்ச்சி, நீங்க சொல்லக்கூடிய நாற்றம் கீற்றம் அது இது லொட்டு லொசுக்கு வெறி கிரி எல்லாமே கொலையினுடைய இன்னொரு வடிவம் தான். அப்ப உணவென்றால் உணவு வந்து மனிதனை கொலை செய்கிறது. ம், அவ்வளவுதான்.
செய்கிறது.
அப்ப இந்த கொலையிலிருந்து எப்படி தப்பிப்பீங்கன்னா, அந்த பயிற்சிங்கிறது அந்த ஜீரண நிறுத்துற பயிற்சி. சரியா?
ம்.
ஆ, பரவாயில்ல. அஹ் இப்ப தொண்ணூத்தி நாலுல இருந்து இப்ப தொண்ணூத்தி இந்த அஹ், தொண்ணூத்தி நாலு கிலோல இருந்து இப்போ எழுபத்தி மூணு கிலோ வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட இருபது கிலோ குறைச்சிருக்காங்க. கனடா அம்மையார் ரஜினி. பயங்கர போராட்டம், அது சாதாரண போராட்டம் இல்ல. அப்பா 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 அவங்க போராட்டம் பயங்கர. எங்க உட்காந்துருக்க குறைக்கிறாங்க பாருங்க. ஏன்னா அங்க சரியான அந்த குளிர் நாடு, கொடுமையான குளிர் நாடு. அவங்க இப்ப கடைசியில வெங்காயத்துக்கு சொல்லியிருக்கேன், வெங்காயம் அப்புறம் வந்து ஓட்ஸ். அங்க வந்து ஓட்ஸ் ரொம்ப சீப்பு. அந்த ஓட்ஸ்ல ஓட்ஸ் மாதிரி ஓட்ஸ்ல நிறைய வகை இருக்கு. அதுல வந்து அபுல் மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம்னா தப்பிச்சுக்கலாம். நே எந்த உணவுப் பொருளையுமே ஆஹ், தானிய பொருளையுமே நேரடியா தண்ணீரை போட்டு வேக வச்சு அது கடுமையான விஷமா மாறுமா? தான் அந்த பண்பே மாறிடும். அதாவது அரிசின்னு சொல்றீங்க இல்லையா, பார்க்கறதுக்கு நல்லதுதான், அது இயற்கையா இருக்கிறப்ப அது ஒண்ணும் பண்றது இல்ல. அதை மாவாக்கி தண்ணி ஊத்தி வேகிறப்ப அந்த பண்பே மாறி விஷமாக மாறி விடுகிறது. அதான் விஷயம்.
இதைத்தான் அதுதான் முதல்ல என்ன பண்ணும்னா அஹ், பெருங்குடலை போய் அடைச்சு விட்டுரும். பெருங்குடல் மலக்குடல் அடைச்சு அவனை சாகடிக்க வச்சிருது. அப்ப அபானன் பிரிஞ்சுக்கிட்டே இருக்க, காற்று விஷவாயு பிரிஞ்சுக்கிட்டே இருக்கும். என்ன வாயு பிரிஞ்சுக்கிட்டே இருக்கும்? அபானன் பிரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அபானனை க- அபானன் போறது க- குறைஞ்சிட்டாவே ஆரோக்கியம் மேல வந்துடும். அப்படின்னா அந்த திடப்பொருள் வந்து மலக்குடல் அடக்காம பாத்துக்கணும். அதுக்கு தான் நம்ம படிப்படியா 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 கொண்டு வந்து கொண்டு வந்து க- இந்த பெருங்குடலை கரைச்சி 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 பெருங்குடல் அடப்பை நீக்கி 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 கடைசியில கருப்பட்டி தண்ணி சக்கரை தண்ணிக்கு வருகிற பொழுது அபானனே உற்பத்தி ஆகாது. அபானன் உற்பத்தி ஆயிட்டாவே நீங்க யோகியாக மாறுறீங்க. அப்ப பிராணன் ம- பிராணன் மட்டும்தான் போயிட்டு இருக்குது. என்னது மற்றதுக்குள்ள வேலை இல்லை. மற்ற ஒன்பது வாயுகள் ஓய்வில் இருக்கும். நீங்க இந்த இடத்துல சாதாரண உணவு போட்டாவே பிராணனுக்கு இங்க வேலை இல்லை, அபானன் பிரிய ஆரம்பிச்சிடும். அபானன் கேஸ் உற்பத்தி ஆயிட்டு இருந்ததுன்னா மரணம் உற்பத்தி ஆயிரும். சரி, அப்ப பீடிப்பை சாகாடும் அச்சிர் அப்பண்டம் சாலம் ஈத்து பெய்யும். அப்ப ஒடித்தக்கால் எண்ணாம் உபரி எலிப்பகை நாகம் உயிர்ப்ப கெடும். அதாவது ஒடித்தக்கால் எண்ணாம், இந்த எலி பாத்தீங்கன்னா எலி லட்சக்கணக்கான எலி இருக்கும். ஒரு நாகப்பாம்பு எந்திரிச்சுன்னு வச்சுக்கோங்க, அத்தனை எலி என்ன ஆயிரும்? ஒரே ஆட்டம் ஓடிரும். அப்ப எலிங்கிறது சிறு உணவுன்னு வச்சுக்கலாம், நாகப்பாம்புங்கிறது மன வலிமைன்னு வச்சுக்கலாம். கடல் மாதிரி ஒளித்தக்கால் எண்ணாம் உபரி, உபரின்னா கடல் மாதிரி, கடல் மாதிரி நீங்க வந்து அஹ், சிறு சிறு உணவுகள் சிறு சிறு ஆசைகள் வந்தாலும் கடல் மாதிரி சிறு சிறு ஆசைகள் வந்துகிட்டு தான் இருக்கு எலி மாதிரி. ஆனால் மனவலிமையில எந்திரிச்சு நின்னோம்னு வச்சுக்கோங்க, அந்த ஆசைகள் என்ன ஆகல, தூள் தூளாக்கிடலாம். அதை தான் இந்த திருவள்ளுவர் கொண்டு வர்றார். சிறு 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 எடைதான் தொடர்ந்து ஏத்துனோம்னா அச்சுவே முறிச்சிரும். சிறு எடைதான், சிறு சிறு பண்ற என்ன ஆகும், அது அச்சு அதிகமாக முடிச்சிரும். ஒரு அஞ்சு நிமிஷம் தான் இருக்கு, முடிச்சுக்கலாம். அது கீழே இன்னொரு குறள் சொல்றாரு, ஒளித்தக்கால் எண்ணாம் உபரி. அஹ் ஒளித்தக்கால் என்ன உபரின்னா ஒளி சத்தம் போட்டு கொண்டு கிரிச்சு கிரிச்சுன்னு சத்தம் போடுகிற இந்த எலி கடல் மாதிரி இருந்தாலுமே நாகப்பாம்பு எந்திரிச்சு, நாகப்பாம்பு இந்த மனவலிமை, நாகப்பாம்பு மாதிரி எந்த பாம்பு முன்னால எந்த எலியும் இருக்காது, மிரண்டு ஓடியே ஓடிடும். ஆக அஹ் அந்த மாதிரி மனவலிமை இருந்துட்டால் நம்ம வந்து தப்பிச்சிடலாம். மேற்கண்டதில் மூன்றாவது முதலாவது குறள் உயிரற்ற பொருள்களுக்கும், இரண்டாவது குறள் உயிருள்ள பொருளுக்கும். முதல் குறள் வந்து உயிரற்ற பொருள், ரெண்டு முதல்ல முதல்ல இந்த பீரிப்பை சாக்கடை மச்சீர் மப்பண்டவர் உயிரற்ற பொருள். அதுக்கப்புறம் அஹ், ஒடி, இந்த உயிர், நாகம், அப்புறம் எலி, இதெல்லாம் உயிருள்ள பொருள். அப்ப உயிர் நம்மகிட்ட இருக்குது, உயிர் தான் மன வலிமை. அந்த உயிர் தைரியமா இருந்து எதிர்த்து அடிச்சதுன்னா நாம நமக்கு மரணத்துக்கு காரணமான, கொலை செய்யறதுக்கு காரணமான அந்த உணவுகளை இருந்து நம்ம விட்டுட்டு விடுதலை அடைஞ்சிடலாம். இதுதான் அதை பத்தி சொல்லப்படுகிறது. ஆக இதோட முடிச்சுக்கலாம். மேற்கண்ட முதலாவது அஹ், குறள் உயிரற்ற பொருள்களுக்கும், இரண்டாவது குறள் உயிருள்ள பொருள்களுக்கும் பொருந்தும் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்ற எல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். அஹ் உண்டு வாழ்பவர்களே அஹ் உண்டு வாழ்பவர்களில் உழுது வாழும் உழவர்களே மேலானவர்கள் என்று மேற்படி குறளில் கருத்தாகும்.
உண்ணாமல் வாழும் தவசிகள் உழவர்கள் விட மேலானவர்கள் என்பதை திருவள்ளுவர் ம- மறுக்கவில்லை. குறள் இருநூத்தி அறுபத்தி ஆறு. குதம்பை சித்தர் பாடல் மாங்காய்ப்பால் உண்டு மலை மேல் இருப்பவருக்கு தேங்காய்பால் எதற்கடி குதம்பாய், தேங்காய்பால் எதற்கடி. அஹ் மேற்படி சித்தர் பாடலில் கருத்து உடலை சுத்தம் செய்ய மாங்கோ மாங்காய் உபயோகப்படுத்தலாம், தேங்காய் உபயோகப்படுத்தக்கூடாது என்பதாகும். தேங்காய் என்பது ஒரு எண்ணெய் வித்து. தேங்காய் என்பது ஒரு எண்ணெய் வித்து, காய் காய்கறி வகையை சேர்ந்தது. அஹ் தேங்காய் உபயோகித்து உட்சுத்தம் செய்ய முடியாது. பாருங்க, இந்த தேங்காய் பழம் சாப்பிட்டு என்ன பண்ண முடியாது, தேங்காய் சாப்பிட்டு உட்சுத்தம் செய்ய முடியாதுன்னு அர்த்தம். இந்த இயற்கை உணவு தேங்காயத்தை சொல்றாங்க இல்லையா, கடைசியில் அவன் தேங்காயில இருந்து சாக வேண்டியதுதான். அதாவது அந்த தேங்காயும் நிறுத்தணும், இந்த பழத்தையும் நிறுத்துறத நம்ம வேலை. அதனால நம்ம கருப்பட்டிக்கு மாறிடணும். கருப்பட்டி தண்ணிங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. கருப்பட்டி தண்ணி தேன் தண்ணிக்கு மாறி அதுலேயே வாழ்றதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. எல்லாத்தையும் தூக்கி அடிக்குது அத்தனையுமே. அதனால இங்க இயற்கை உணவுங்கிற பேச்சுக்கே இடமில்லை. அப்ப உடம்பை மின்று முன்ன வந்து சாதாரண நினைச்சிட்டு இருந்தேன். முன் முன்னம் உடம்பை உடம்பினை முன்னம் இழுக்கென்று இருந்தேன், உடம்புனுக்குள்ளே உருபொருள் கண்டேன், உடம்புனுக்குள்ளே உத்தமன் கோயில்கள் என்று உடம்புனுக்குள்ளே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யானிருந்து ஓ- ஓம்புகின்றேனே. இதுதான் விஷயமே. அப்ப உடம்பு தான் இங்கே நமக்கு அடிப்படை. இந்த உடம்புக்குள்ளதான் மனம் இருக்கிறது. நீங்க உடம்பு சிறு சிறு அபானன் அபானன் நிறுத்திட்டு பிராணன்லேயே நீங்க வாழ்ந்தீங்கன்னா உங்க உடம்பு வந்து தியானம் கைகூடும், தூக்கம் நல்லா வந்துடும். எல்லா நோய்களையும் அடிக்கிட்டு போய் எல்லா சங்கிலியும் அடித்து நொறுக்கப்படும். அடிமை சங்கிலி அத்தனை என்ன ஆகும்? இதுதான் என் பரிணாம அறிவு. இதை பேசாம விடுதலை விடுதலை நாட்டு விடுதலை தேசிய விடுதலை ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஆரோக்கியம்ங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. எல்லாத்துக்கும் மரணடி கொடுக்கறது ஏழாம் அறிவு. மற்றபடி நாட்டு விடுதலை அந்த விடுதலை எந்த விடுதலை அடைஞ்சா என்ன, பிச்சை எடுத்து வாழ்ற நிலை. இலங்கையில அவ்வளவுதான். இலங்கையில இன்னும் முன்னேறதுக்கு வாய்ப்பே இல்லை. இலங்கை, இந்த மியான்மர், பங்களாதேஷ் இதெல்லாம் ஆஹா, அவ்வளவுதான். இந்தியால அவ்வளவுதான், பேசிக்கலாம். அதெல்லாம் ஆரோக்கியமா போயே போச்சு. எங்க நோய் பெருகிட்டு போயிட்டே இருக்குது. எங்க மருத்துவமனைகளை பயங்கரமா பெருகுது. அதனால வந்து இனிமேலெல்லாம் வந்து பேசியல பிரயோஜனம் இல்லை. இனி தப்பிக்கிறத வழி. இனி என்ன, எந்த நாடு விடுதலை அடைஞ்சாலும் போனா என்ன, ஹ, ஆஸ்பத்திரி மருத்துவம் நோய்கள் பெருகிட்டே போகுது. சைனாக்காரன் முன்னேறல, ஒன்றும் நடக்காது. எல்லாம் அவ்வளவுதான். இதை முடிச்சுக்கலாம்.
ம்.
அதனால இதுதான் விஷயமே, மற்ற ஒன்றும் இல்லை. அப்ப அண்டம் சுருங்கில் அதற்கு ஒரு அழிவில்லை, பிண்டம் சுருங்கின் பிராண நிலை வரும், குண்டி சுருங்கின் உபாயம் பலவல, கண்டம் கருத்த கபாலம் ஆகுமே என்று கூறி நிறைவு செய்யலாம். ஏதாவது கருத்து இருந்தால் பேசுங்க, நம்ம முடிச்சுக்கலாம். சரிங்களா? மீண்டும் நான் நாளைக்கு சந்திப்போம். சரிங்களாம்மா?
ஓகே ஐயா.
ஆ, நன்றி நன்றி நன்றி.
ஓகே ஐயா. நன்றி.